லா இலாஹ இல்லல்லாஹ்.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாக்குலின் ஆயிலாக, கோபம் வந்தால் அந்த கோபத்தை மென்று விழுங்கி விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார்கள் ஒரு சமயம் ஆள்கள் பங்கீடு செய்து கொண்டிருந்தார், பங்கிட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி பங்கிட்டு கொண்டிருக்கிற போது ஒரு காட்டரவி அங்கே வந்தார். வந்துவிட்டு அவர் சொன்னார், இந்த பங்கீடு சரியில்லை, இதில் நீதி இல்லை என்று அவர் சொன்னார். பங்கீடு செய்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்கிறார்கள். அதை பார்த்து அவர் சொல்கிறார், இதில் நீதி இல்லை, இந்த பங்கீடு சரியில்லை என்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்தது. அவரை பார்த்து சொன்னார்கள், வையக்கு உனக்கு கேடு உண்டாகட்டும், நான் நீதி செலுத்தவில்லை என்றால் யார் நீதி செலுத்துவார்கள்? பெருமானார்கள் கேட்டார்கள். நான் நீதி செலுத்தவில்லை என்றால் வேறு யார் தான் நீதி செலுத்தப் போகிறார்கள்? அப்படி நான் நீதி செலுத்தவில்லை என்று சொன்னால் அந்த நஷ்டம் எனக்குத்தானே என்று பெருமானார்கள் சொன்னபோது அருகிலிருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் கொதித்து எழுந்தார்கள். பெருமானார்களை பார்த்து நேரிலேயே இப்படி சொல்லிவிட்டாரே என்று, நாயகமே இவரை கொலை செய்து விடட்டுமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய பல நிகழ்ச்சிகள் ஏற்பட்ட போதும் பெருமானார்கள் அதை மென்று விழுங்கி விட்டார்கள் என்று சரித்திரம் சொல்கிறது. குர்ஆன் தான் பெருமானார்களை பண்படுத்தியது. வார்த்தையிலே கூட ஒரு சின்ன கடுமையான வார்த்தைகள் வெளிவந்துடக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது. உஹது யுத்தம் நடந்தபோது பெருமானார்கள் கடுமையான இரத்த காயம் ஏற்பட்டது. ஒரு பல் உடைந்து போய்விட்டது. இரும்பு கவசம் ஒன்று தலையில் மாட்டிக்கொண்டது. அதை எடுக்கிற போது நிறைய இரத்தங்கள் எல்லாம் வழிந்து விட்டது. பெருமானார்கள் ரொம்ப ஆதங்கப்பட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள். தங்களுக்கு நேர்வழி காட்ட வந்த ஒரு நபியை இப்படி இரத்த காயம் ஏற்படுத்தி விட்டார்களே, இவர்கள் எங்கனம் வெற்றி பெறப்போகிறார்கள் என்று பெருமானார்கள் வார்த்தை சொன்னார்கள். அல்லாஹு தஆலா சொன்னான், நபியை அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அந்த வார்த்தை கூட உங்களுடைய தகுதிக்கு சரியல்ல, உங்களுடைய தகுதிக்கு அப்படி கூட நீங்கள் சொல்லக்கூடாது என்று பெருமானார்களை அல்லாஹு தஆலா கட்டுப்படுத்தினான்.
ஒரு கட்டத்தில் அடிக்கடி இங்கே நான் சொல்லியிருக்கிறேன், ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் அவர்கள் சாப்பிடுவதற்கு கொஞ்சம் திராட்சை பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். சாப்பிடுவதற்காக வேண்டி வாயில் கொண்டு போகிற போது வாசலில் ஒருவன் குரல் கொடுத்தான், எனக்கு ரொம்ப பசிக்கிறது, எனக்கு ஏதேனும் தாருங்கள் என்று. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பழக்குலை அப்படியே கொடுத்து விட்டார்கள். ஒரு பழத்தை கூட சாப்பிடவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரொம்ப கவலையாக போய்விட்டது. நாம் கொடுத்த பழத்தை ஒன்றை கூட சாப்பிட முடியவில்லையே, அத்தனையும் கொடுத்து விட்டார்களே என்று அவர்களுக்கு ஒரு கவலை ஏற்பட்டது. எனவே அந்த யாசகர் சென்றாரே, இந்த பழத்தை வாங்கி கொண்டு அவருக்கு பின்னாலேயே சென்று, அப்பா இந்த பழத்தை எனக்கு விலைக்கு தருகிறாயா என்று கேட்டார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பிச்சைக்காரனுக்கு காசு தானே தேவை, விலைக்கு தருகிறேன் என்று சொன்னால் விலை கொடுத்து திரும்ப வாங்கிவிட்டார்கள். திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள், நாயகமே சாப்பிடுங்கள் என்று. இப்பொழுது பெருமானார்கள் சாப்பிட எத்தனித்த போது அதே மனிதன் குரல் கொடுத்தான், எனக்கு பசிக்கிறது, ஏதேனும் தாருங்கள். பெருமானார்கள் அப்படியே அந்த பழத்தை கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்து விட்டார்கள். மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப கவலை ஏற்பட்டு மீண்டும் அவரிடத்திலே சென்று, அப்பா அதை எனக்கு விலைக்கு தருகிறாயா என்று கேட்டு விலைக்கு வாங்கி மீண்டும் பெருமானார்களிடத்தை கொண்டு வந்து நாயகமே சாப்பிடுங்கள் என்றார்கள். அப்பொழுதும் சாப்பிடக்கூடிய தருணத்தில் அதே மனிதர் குரல் கொடுத்தான், எனக்கு பசிக்கிறது, ஏதேனும் கொடுங்கள் என்று. இப்படி திரும்ப திரும்ப 3 தடவை அதே மனிதன் தான் குரல் கொடுத்து வந்தான். இப்பொழுது பெருமானார்கள் கேட்டார்கள், அப்பா என்ன வியாபாரியா யாசகனா என்று கேட்டார்கள். அங்கே விட்டு விட்டு இந்த பழத்தை கொண்டு வருகிறான், நீ யாசகனா அல்லது வியாபாரியா என்று கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபலா தன்ஹர் அம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசகம் கேட்டு வருபவர்களை நபியை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நபி என்ன விரட்டவா செய்தார்கள்? பெருமானார்கள் தகுதிக்கு அந்த வார்த்தை கூட சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்படி அல்லாஹ் தஆலா பண்படுத்தி வந்தான். அப்படி பண்பட்ட பெருமானார்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றால், ஒரு மூதாட்டி ஒரு சமயம் திராட்சை பழத்தை கொண்டு வந்து பெருமானார் அவர்களுக்கு கொடுத்தாள், அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று. அந்த மூதாட்டி பார்த்து கொண்டிருக்கிற போதே பெருமானார்கள் ஒரு பழத்தை எடுத்து வாயிலை போட்டு சாப்பிட்டார்கள். அடுத்து ஒரு பழத்தை சாப்பிட்டார்கள், இன்னொரு பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். இப்படி அத்தனை பழத்தையும் சாப்பிட்டு விட்டார்கள்.
சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. எந்த ஒரு பதார்த்தத்தையும் மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து தான் சாப்பிடுவார்கள், தாங்கள் மாத்திரம் சாப்பிட மாட்டார்கள். ஆனால் இந்த மூதாட்டி கொடுத்த பழங்கள் அத்தனையுமே அவர்களே சாப்பிட்டு விட்டார்கள், யாருக்குமே கொடுக்கவில்லை. இது ஆச்சரியமாக இருந்தது. எனவே சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே, மூதாட்டி கொண்டு வந்த பழத்தை யாருக்குமே பங்கிட்டு கொடுக்காமல் அனைத்தையும் நீங்களே சாப்பிட்டு விட்டீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மூதாட்டி கொடுத்த பழம் சற்று புளிக்கிறது, புளிப்பான பழம். இந்த பழத்தை உங்களுக்கு தந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வாயிலை கொண்டு சாப்பிட்டு விட்டு புளிக்கிறது என்று சொல்லிவிடுவீர்கள். இந்த வார்த்தையை கேட்டு அந்த மூதாட்டியுடைய மனம் புண்படும். ஆகா, புளித்த பழத்தை அல்லவா பெருமானார்கள் கொடுத்து விட்டோம் என்று அவருடைய மனம் புண்பட்டுவிடும். அப்படி நீங்கள் வெளியில் சொல்லவில்லை என்றாலும் கூட அந்த புளித்த பழத்தை வாயில சாப்பிடுகிற போது உங்களுடைய முகத்தில் சுளிப்பு ஏற்படும். வார்த்தையால் நீங்கள் சொல்லாவிட்டாலும் கூட முகத்தில் ஒரு துடிப்பு ஏற்படும். அந்த சுளிப்பை அந்த பெண் பார்த்தாலும் கூட, ஆகா, புளித்த பழத்தை அல்லவா பெருமானார் கொடுத்து விட்டோம் என்று மனசு நோவும். அந்த நோவினை கூட அந்த பெண்ணுக்கு தரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அத்தனை பழத்தையும் சாப்பிட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி பெருமானார்களை குர்ஆன் பண்படுத்தியது. கடைசியில் அந்த குர்ஆனை பெருமானார்கள் போற்றியது, இன்னக லஅலா குலுகின் அலீம், நபியே நீர் மகத்தான குணத்தில் இருக்கிறீர் என்று அல்லாஹ் தஆலாவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றினான். எனவே பெருமானார்களுடைய பண்பாடுகள் மிகச்சிறந்த பண்பாடுகளாக இருந்தது. அந்த சிறந்த பண்பாடுகளில் ஒன்றுதான் பெருமானார் சொன்னார்கள், கோபம் உங்களுக்கு வந்தால் வென்று விழுங்கி விடுங்கள் என்று பெருமானார் சொன்னதற்கேற்ப தங்களுடைய வாழ்க்கையில் கோபம் ஊட்டக்கூடிய எத்தனையோ, கோபம் வரக்கூடிய எத்தனையோ சமயங்கள் வந்தபோதும் அந்த கோபத்தை வென்று விழுங்கி கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்ல பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.